அடடடடட பாகனாம்.
அந்த தேர் பார்க்கணும். இந்த சமாச்சாரம் எங்களுக்கு தெரியாது.
ஐயோ,
எல்லா பெண்களும் சுட்டி காட்டி பேசுவாங்க. என்ன எல்லாம் ஜலந்திரட்ட போவாங்க.
தடாகத்திற்கு ஜலம் திரட்ட
நானும் குடம் எடுத்து வராக்கா நீன்னு போவேன். நீ என்ன பெரிய சத்திரம் பொண்டாட்டியா, உன் ஆம்பளை குணத்தான் என் கூட அணையக்கூடாது அப்படி என்னை சுட்டி காட்டி பேசுவா எல்லா பொம்பளையும்.
போகும்போது அப்படின்னா என் கூட வரக்கூடாது, தொடக்கூடாது.
என்ன அந்த சொல்லெல்லாம் திறமை கொண்ட அம்மா ஆப்ப குழம்பு வாங்க முடியாது, அடுப்பு நெருப்பு எடுக்க முடியாது, எல்லாரும் என்னை புறக்கணிச்சு பேசுவாங்க அந்த ஊர் பூரா.
ஐயோ, ஆஹா, ஐயா, ஒரு கடு உளுத்தம் பயிர் வாங்க முடியாது. போச்சுடா.
உடனே என் நிலைமையை நானே நினைச்சு பார்த்தேன்.
ஊரு உறவு தான் நமக்கு வேணும்.
தாய் வீடு வெறுத்தது யாரால?
இந்த கண்ணனாலே, கணவனாலே, அதுவும் கண்ணனாலே,
தாய் மாமன் வெறுத்தது யாரால? வரும் வழியில சாபம் பெற்றது யாரால? இன்னைக்கு இந்த உலகம் எல்லாம் சாதி கட்டு கட்டி ஒதுக்கி வைக்கிறது யாரால?
இல்ல ஆம்படியானா என்ன விட்டால் என்ன?
இந்த துரோகியோட இருந்து வாழ்ந்தால் என்ன, இந்த வாழ்க்கை செய்ய விட்டால் என்ன அப்படி எனக்கு கணவன் மனைவி என்ற பாசத்தை அறவே வெறுத்து ஓடினேன் என் தந்தையை தேடி.
ஒண்ணுமே நடக்கல இங்க.
இங்க எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
சாந்திக்கு முகூர்த்தமும் நடக்கல.
டேய் கதையை ஒண்ணு கேட்டு வர தந்தையை தான் தேடி ஓடி ஏதோ மவ கிளம்பி குத்தம் செஞ்சுட்டான்.
சரிம்மா. ஓடி செஞ்சிட்டா
இப்ப வந்துட்டா நம்மளை மறுபடியும் அணைப்பான், மரியாதை கொடுப்பான்னு தந்தையை தேடி ஓடினேன்.
அணைப்பான்.
தந்தை ஆட்சிப்படத்துல இருந்தார். அப்பான்னு ஓடி காலில் விழுந்தேன்.
காலில் விழுந்தாய்.
தூக்கி எறிந்தார் என்ன கால ஒரு கால் தூக்கி எறிந்தாரங்க.
அடக்கல் நெஞ்சக்காரா,
எந்த கல்யாணத்தோட உனக்கு எனக்கு உறவு இல்ல.
எப்ப கண்ணனுக்கு மாலை போட்டு அன்னையோட என் மவ இல்லை.
ஒரு பொண்ணுக்கு என்னடி முக்கியம்?
என்ன முக்கியம்? தாலி தான் முக்கியம்.
தாலி முக்கியம்.
ஆமா, பொம்பளை முக்கியம்.
ஆண்களுக்கு பொம்பளை முக்கியம். அந்த பாக்கியம் இல்லாத இருந்து என்ன செய்ய போறோம்?
செய்ய போறோம்.
எங்க அப்பா உறவும் எனக்கு அப்பவும் அருந்து போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, இல்லை.
தந்தை தாய் உறவும் இல்ல, ஆம்பளையா உறவும் இல்ல.
அப்புறம் என்னம்மா,
இனிமே என்ன பண்றது? இனிமே இருப்பதை விட இறப்பதே பேர் என்ன தற்கொலை முயற்சி
எங்கேயாவது சாணு கவுரு ஆக்கிவான், அப்புறம் மரமாச்சுன்னு.
அப்படின்னு நான் போகும் காலத்துல இளமையில என்னோடு கலாச்சாரியில கல்வி போச்சு. சின்ன பெண்கள் எல்லாம் பார்த்தாங்க.
ஆமா, பொன்னுருவி வந்தா அப்பா அம்மா ஏத்துக்கல, என்ன கோபமா போறா?
அம்மா உன் சோத்துல நாங்க வளர்ந்த சரிதான், நீ தந்தை தாயவா நான் பிரிஞ்சு போறிய, என் உயிர் இருக்கிற வரையும் உனக்கு உண்ண உணவும் கொடுத்த உடனே நான் தரேன் வான்னு எனக்கு சிநேகிதன் தான் உதவிச்சு அந்த நேரம்.
என்னம்மா போறியே? ஆ ஆ, வேற வழியா வைக்க போறேன் உனக்கு. என்ன வேற வழியா உனக்கு வைக்க போறேன்? என்ன சாப்பிட்டா தெம்மான்னு சாப்பிடுவேன், இதுக்கு மேலே சாப்பிட்றப்போ இல்லை, இது மட்டும் இல்லை, இது மட்டும்தான், இது மட்டும்.
ரெண்டு கையுமா? ஒரு கையால இப்படி காட்டியா, ரெண்டு கையும் இப்படி காட்டியா? நீ குட்டியாரா போடுவடா.
சரி சரி,
ஆமா, அந்த சமயத்துல சிநேகிதன் தான் இந்த காரியம் உதவிச்சு.
ம், பரவாயில்லம்மா.
இப்படி சில காலம் அங்க போய் கொண்டு இருக்கும்போது அச்சிபுரத்துல ஒரு இடி விழுந்தது.
இருக்கும் பொழுது ஆமா ஆமா, ரெண்டு மூணு
திருதராட்சியனுக்கும் காந்தாரிக்கும் 100 ஆணு ஒரு பொண்ணு 101 பிள்ளை பெற்றவதானே காந்தாரி.
பெத்த வந்த ஆணியை காந்தாரி
இந்த பொன்னுருவி கர்ணனை பெத்த பொன்னுருவி தன் மருமகளா இருந்தா இவன் வாழாத அனுப்பு மாமியா கொடுமைன்னு அங்க ஊர்ல சொல்லிக்கிறாங்க.
இருந்தால் இன்னைக்கு ஒரு மருமவளை வச்சுக்கின்னு வாழாதவ 100 மருமவளை என்னமா வச்சுன்னு வாழ போறா.
பிற்காலத்துல இவன் 100 பேரை பேசின்னு வருவா அப்படின்னு ஊர்ல குறை சொன்னாங்க. இந்த சொல்ல கேட்ட காந்தாரி தன் கணவன் திருதராட்சனை கையோட கூட்டின்னு ஓடி வந்தாங்க எங்க அப்பா கிட்ட.
அடடட, ஆஹா, அழைத்துக்கிட்டு ஆஹா, ம், எனக்கு கெட்ட பேரு சொல்றாங்க, அனுப்பி வை.
ஐயா, உன் பொண்ணு வாழாத வந்தால ஊர்ல என்ன குறை சொல்றாங்க, என் கூட அனுப்பி வை, அவன் நெல்லு மல்ல வாழட்டும் அப்படின்னு அப்பாவை பார்த்து கேட்டாங்க.
ஆ ஆஹா,
எனக்கு உறவே கிடையாது, நீ சம்மந்தின்னு வந்துட்டியா?
மவளே கிடையாது எனக்கு,
அவங்களையும் பூரா கணிச்சு பேசிட்டாங்க. வந்தவங்க இந்த மரியாதை கொடுக்கல.
நீ இருக்கிற துப்பு தெரிஞ்சு
நான் இருக்கிற இடம் துப்பு தெரிஞ்சு ஓடி வந்தாங்க.
வந்தா
நான் வவுத்து சோத்துக்கு அம்மா புழக்கடை வேலை செய்யறேன், அங்க துணி துவைக்கிறேன், ஜாமான் பாத்திரம் துலக்கிறேன்.
இது உனக்கு தேவையா? இது
மாமியா இப்படிதான் கேட்டாங்க அம்மா பரிமாவில பொன்னுருவி.
ஆஹா,
யாரு எப்பொருளை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அள்ளி கொடுக்குறான் உங்கனவன்.
உலகமே சாப்பிடுது ஆம்படியானால.
நீ வவுத்து சோத்துக்கு இப்படி புழக்கடை வேலை செய்ய, இது உனக்கு தேவையா?
இது உனக்கு தேவையா?
உன் கணவனோட வந்து வாழ்ந்து காட்டம்மான்னு தெரிவித்தாள் மாமியா.
ஆஹா, நீ வாழாதால எனக்கு கெட்ட பேரு.
அத்தை, நான் வாழ்ந்து உனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னா நான் எப்படி இறங்க அப்புறம் அப்படியா என்ன விடணும்?
சொன்னால் நீ என்ன இடம் கேப்பியோ?
உன் மவன் கர்ணனுக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை கூடாது.
ஆம்படியாங்கிட்ட பேச மாட்டேன்.
என் கையால் அவருக்கு சோறு போட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, ஒரு வீட்டுல இருக்க மாட்டோம்.
ஒரு வீட்டுல ஒன்னா இருக்க மாட்டோம். எனக்கு தனி வீடு கட்டி தனிமையா இருக்க சொல்வதா இருந்தா நான் இப்பவே தொடங்கி வருவேன்னு சொன்னேன்.
அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க?
நீ பிறந்த நாட்டுல இருந்து நீ புகழத்து போறதை விட நீ பூந்த நாட்டுல எப்படி இருந்தாலும் பரவாயில்ல வாமான்னு சொல்லி என்னை தேக்கி மாத்திட்டு போய் வீடு கட்டி விட்டாங்களா?
வாழா வெட்டின்னு தான் பேர் கிடைக்கும். வாழாத இருந்தாலும் வாழறாங்க.
அந்த இடமும் எனக்கு சுத்தம் இல்ல, அதுவும் சரியில்லம்மா.
அது எந்த இடமோ? எந்த இடம்?
அத்திபுரத்துக்கும் அங்கு தேசத்துக்கும் எப்போதும் நீர் ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கும்.
தேசத்திற்கும் என்ன ஆறு?
அதுதான் யமுனா நதி அம்மா. ஆடு போனாலும் மாடு போனாலும் எனக்கு வீடு கட்டி விட்டு பாதையாலதான் போகணாங்க.
ஓ ஓ, அந்த வழிக்கும் பக்கத்துல வீடு
யமுனைக்கு போற வழி பாதையில எனக்கு வீடு கட்டி விட்டு இதுல ஒரு நாளை போய் கொள்ளுன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அங்க என்ன ஆகி போச்சு அம்மா?
அங்க என்ன நடந்தது?
என்ன அறியாமல் இந்த கண்ணி நான் கர்ப்பமான என் பாங்கிமாரே. நான் இன்னெடுத்த உடல் தூக்கி வந்தானே அவன் தான் சுகையாது என் பாங்கிம்மா. அம்மா, எனக்கு யாரு வந்தாங்க என்ன விஷயம் எதுவும் தெரியாது.
தெரியல.
என்னையும் அறியாத என் வார்த்தை கர்ப்பம் உண்டாகி போச்சு அம்மா, கர்ப்பம் உண்டாகி போச்சு.
பொம்மினாட்டிக்கு தெரியாத கர்ப்பமா?
எனக்கு எந்த கதையுமே தெரியாதம்மா.
யாராவது காரிமைய போறாங்கம்மா இந்த செய்தியை கேட்டா எனக்கு தெரியாது, நான் கர்ப்பமா இருக்கிறேன்ட்டு கொஞ்ச நாள் யார்கிட்டயும் சொல்லலாம்.
ஏன்
அடையாமா போமா,
நீ ஏதாவது சொல்றதா சொல்லிட்டு போயிண்டா.
நான் ஒன்றும் சொல்ல,
ஏன் மனசுல வைக்காத.
யாரு வந்தாங்க, யாருங்க பேசணும், என்னன்ற விஷயம் எதுவும் தெரியாது.
எனக்கே தெரியும். வந்தாரு, யாரை கூடி கலந்தோம் தெரியல.
என்னையும் அறியாது என் வயிற்றிலே கர்ப்பம் உண்டாகி போச்சு.
இது யாராவது சிரிக்க மாட்டாங்க.
அம்மா, என் வயிற்றுல கர்ப்பம் உண்டானது எனக்கே தெரியாது அப்படின்னா, அதாவது அல்லும் பகல் அளவு நாழிகம் துணை கல்வியா இருந்தால சுந்தர தாதி, சுந்தர தாதி நாம தான் இருந்தோம்.
ஆனது ம் நாழிகையும் யாரு? சுந்தரன் தாதி.
எப்படி கர்ப்பம் ஆச்சு என்னன்ற விஷயம் உனக்கு தெரியாது.
ஆச்சி.
அங்கு தேசாதிபதி கர்ணாபிஷேகரன் வேட்டை ஆடுவாராம்.
சேகரர் ஆடுவார்.
ஒரு ஆலவரத்தின் படுத்து தந்தேவி பொண்ணு நினைச்சு கண்ணீரை விட்டு மனங்கலங்கி அழுத கலஞ்சி பாருவான்.
கல்யாணம் பண்ணவன் மனைவி பாக்கியம் இல்லையே அப்படின்னு எல்லாருக்குமே இருக்குந்தான்.
அவர் கண்ணீரை ஒரு வயதான முதியோர் ஒருவர் தோட்டமானாரா.
யார் அவரு?
கர்ணங்கனுக்கு தான் முதியோரை தவிர இந்த கதைக்கே கதாநாயகன் அவர் தான் என்பெருமான் பகவான்.
ஓ பகவான். முதியவரா சென்று கர்ணா வந்த, உனக்கு என்ன கஷ்டம்?
ஏ வேட்டை தானே வந்த, ஏன்டா அப்படி கண்ணீரை விடுற? தாத்தா எந்த கஷ்டமும் இல்ல, போஜராஜன் குமாரிக்கு பொன்னுருவியை கல்யாணம் செஞ்சேனே தவிர மனைவின்ற பாசம் ஒண்ணு கிடையாதுங்கிறதான்.
எல்லா பாக்கி மனைவி பாக்கியம் இல்லை.
மீறி கிட்ட போனால் ஆய் வாடா போடான்னு பேசுறேன்.
நீடி குணத்தான் கிட்ட வராத
இது ஒண்ணுதான் தாத்தா இறங்கணும். அவன் நெல்லு நினைவோட இருக்கும்போது நீ 12 கர்ணம் போனாலும் அவளை கூடி கலக்க முடியாது.
பொழுது கலக்க முடியாது.
ஆனா ஒரு பஞ்சாச்சாரம் தருகிறேன், அதுல மூதேவி மந்திரம் உபதேசம் பெற்ற தூக்கத்துக்கு ஆமா அந்த மாளிகையில கொண்டு போய் தூவி விட்டால் எல்லாரும் தூங்கி விடுவாங்க.
விபூதி எல்லாம் உறங்கி விடுவார்.
தூக்கம் தெளியத்துக்குள்ள உன் மனைவி கூடி இருக்கலாம்னு தெரிவித்தாங்க. அங்க அவர் சொன்னாரு மந்திரம் உபதேசம்.
தூக்கத்திலே போய் கூடி கலக்கிறது தலையெழுத்து.
இந்த மந்திரத்தை கல்பித்துவார். கர்ணனுடைய காலம் 3 மணிக்கெல்லாம் என் மாளிகை முன்னமா கூடி வந்தார்.
ஓடி வந்தார்.
அந்த சமயத்துல அம்மா அங்க எங்க போற வழி?
ஆஹா. யமுனைக்கு வழி.
யமுனைக்கு போற வழி. அங்க திருதராட்டிரன், பாண்டு மகாராஜன், விதுர ஆழ்வார், இந்த 3 பேர்ல சின்னவர் விதுரனுக்கு தீராத கும்ம வலி.
ஆமா ஆமா. ஆழ்வார் வயிற்று வலி.
அந்த வயிற்று வலி தீர 3 மணிக்கு நதியில இறங்கி குளிப்பார். 4 மணிக்கு நான் கல்வராய சூரியனை பார்த்து எக்கி பூச முடிப்பார்.
நீராடுவார், முடிப்பார்.
கர்ணன் வந்தது என்னை கூடி கலக்க, விதுரன் வந்தது தண்ணியில இறங்கி குளிக்க.
கலக்க, குளிக்க.
அன்னைக்கு பேச ஓய்வு இல்லை, முடியல.
ஐயோ.
மறுநாள் அப்படியே வந்தார்.
வந்தார், மறைந்தார்.
என்னை கண்டு அவருக்கு மறைஞ்ச 3வது நாள் வந்து போற போது விதுரன் கர்ணன் கையை பிடிச்சார். கர்ணா, உள்ள இருக்கிறது உன் மனைவி, நீ 3 நாளா வந்து வந்து ஒதுங்கி ஒதுங்கி போற, என்னை கண்டு கண்டு மறைஞ்சு போறடா.
2-3 நாளா பார்க்கல. மனைவி உள்ளகிறது ஓம்பான சோறு போறியே, மறைஞ்சு போனால் வரும்.
நீ மறைஞ்சு போனா அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஆபத்து வரும், நீ நேரா போடா வாடான்னு என்னை கூடி கலந்தது விதுரன் ஒருவருக்கு தான் தெரியும்.
ஓ ஆஹா.
ஆமா, என்னை கொண்டு வந்து நிறுத்தி ஏது கேட்போம் ஏது நீ கேட்போம் போல நான் எதுவுமே சொல்லாதம்மா, தலை குனிஞ்சு நின்னு மௌனம் சாதிச்சேன்.
யாரையாவது பார்த்திருந்தா அவர் தான் இவர் தான் காத்திருக்கலாம்.
நான் யாருமே பார்க்கலையே.
நானும் தான் அந்த பக்கம் இல்லையே.
நீயா நீ எதுக்கு
எதுக்கு யார் வந்தாங்க?
வேணாலும் கேட்பு சொல்லு.
அதுக்கு இல்லை, போனா போகுது போ.
இப்பதான் அம்மா நான் என்ன செய்யறது, இப்படி கர்ப்பம் ஆயிட்டோமே அப்படின்னு எதுவும் சொல்ல தெரியாத மதி கொலிஞ்சு தலை கொலிஞ்சு நின்னேன்.
ம் ம் நின்றாய்.
அந்த சமயத்துல பார்த்தாரு அந்த விதுரன், ஏய் அவ அயலான சேர்ந்து கருவுற்ற காரணம் எப்படி கூடி கலந்தவனை புலப்படுத்துவது அப்படின்னு சொல்லி அவ முடி மறைக்கிறா.
ஆஹா. விதுரன். காரணம் நான் அந்த கல்லாம்படியாரை காட்டக்கூடாது. கல் நெஞ்சு பாருங்கள், கொண்டு போங்க.
மன்னர்களா வாருங்கள், இவளை கொலகாலத்துல கொண்டு போய் கொலை செய்யுங்க அப்படி என்ன மரண தண்டனை விதித்தான் திருதராட்டிரன்.
திருதாட்டுதன்.
மல்லர்கள் கொண்டு போறாங்க என்ன கொலகாலத்துக்கு.
ஆஹா.
அந்த சமயத்துல இந்த கற்பம் யாருக்கு தெரிஞ்சது, யாரால விடுதி ஆச்சு?
அப்பதான் தெரிஞ்சது ஆச்சி.
அப்பதான் எழுந்தார் விதுரன்.
விதுரன், அண்ணா
கர்ணா, அன்னைக்கே நேரா போறா நேரா வாடான்னு சொன்ன, நீ மறைமுகமா போய் வந்த, இன்னைக்கு ஒரு கர்ப்பிணியை கொலை செய்ய போறாங்களே, என் மனைவி எனக்கு தான் கற்பன்னு சொல்லக்கூடாதாரா அப்படின்னு விதுரன் எழுந்து கேட்டார்.
அன்றே சொன்னேன், இன்னைக்கு அதனே எனக்கு தான் கேட்போம். ஆஹா. கேட்டார்,
அப்பதான் அங்கு தேசாதிபதி கர்ணாபிகாரன் சொன்னாராம், குற்றம்னா 2 பேரையும் விசாரிக்கணும், என் மனைவி தான் ஏது கற்பம் கற்பம்னு கேட்டீங்களே தவிர உனக்கு விஷயம் தெரியுமாடா அப்படின்னு என்ன யாராவது ஒருத்தர் கேட்டீங்களா?
சொன்னார். உண்மைதான். என்னை யாராவது கூப்பிட்டு ஆஹா என்னை கேட்கவும் இல்லை.
நீங்க கேட்கல, நான் சொல்லல, என் மனைவி எனக்கு தான் கேட்போன்னு அந்த வாக்கியத்தை சொன்ன உடனே அம்மா மரண தண்டனை விலகி போச்சு, மீண்டும் பூரண கர்ப்பம் அடைஞ்சு நான் தூக்கி வந்தேனே, அவன் தான் நீ நான் பெத்த புள்ள விஸ்வகேதம்.
ஆமா, நடந்த கதை உனக்கு தெரியும் இல்லையா? உடனே விலகி போச்சு, அடைந்து. ஆஹா.
எல்லாம் சரிதான், பேர் தான் சரியா வைக்காத விட்டேன்.
ஆமா,
ஏன்னா முப்பாட்டம் பேர் நாலாவது பாட்டம் பேர் வச்சிருக்கலாம், இல்ல குலதெய்வத்து பேர் வச்சிருக்கலாம்.
பாட்டன் பரம்பரையை ஒட்டி பேர் வைக்கவோ குலதெய்வத்தை பேர் வைக்கவோ நான் கொடுத்து வைக்காதோ அம்மா.
ஆஹா, விஸ்வகேது
கணவன மனைவி சேர்ந்த விஷயம் தெரியலையே.
யாரை தான் சேர்ந்தன்னு தெரியலையே.
அந்த விஷயம் தெரியாத பொண்ணால் தான் அவனுக்கு விஸ்வகேது.
பரவாயில்லம்மா, இதுவும் ஒரு நியாயமானதான்.
அம்மா, தேவனாம் படித்தார் பேராசிரியர் நாடகாசிரியர் எழுதிய நாடகத்துல 5 புள்ளன்னு பொண்ணுருக்கு எழுதிட்டாங்க.
நாடகத்துல கண்ணனுக்கும் பொன்னுருவிக்கும் பெற்றேன் உற்றேன் லாஸ்ட்ல வரும்.
மாசில்லா 5 மக்களை பெற்றேன், சீசன் ராஜகோபாலனை விட்டேன் அப்படின்னு முத்திரடிலாம் 5 புள்ளன்னு அவர் எழுதிருக்காரு. ஆமா, இப்படியா இந்த மாதிரி கடாமுடிவில் நாடகம் நடத்துற போது நெல்லியூர்ல இருந்து ஒரு பாரியார் வந்து நாம 2 பேரும் தான் பேசணும்.
பொழுது ஆமா,
அவங்க உடனே ஒரு பையனை விட்டு விடியாத கூப்பிட்டுறாங்க.
அந்த பொன்னூரி அண்ணன் தம்பி எங்க?
பாறை பாடுற கூது ஒன்றா பாடுற பாடுற கூதுன்னு நான் வந்து பசங்க பாடுற பாடுறேன்.
பாடுற பற்றையா? பாடுற பற்ற.
அங்கே போனா என்னமோ சொல்ல போறாங்க, குலைச்சும் போல இருக்குன்னு போனேன்.
என்னமோ தவறு நடந்திருக்கு,
சொன்னதெல்லாம் இவ்வளவு சரமாரியா யாரும் சொல்ல முடியாது.
உண்மைதான்.
அத்தினையும் சொன்ன புள்ளோட குலைத்தேனாரு.
ஐயா
கர்ணனுக்கும் பொன்னுருவிக்கும் 7 புள்ள பிறக்குது. இன்னைக்கு கர்ணன் மொத்தம் சண்டையில 5 புள்ள செத்து போகுது.
பாடுறா.
3 6 4 புள்ள செத்து போகுது, 3 இருக்கு.
மீதி பாக்கி 3 இருக்கு.
7 புள்ளன்னு சொல்லுப்பான்னு சொன்னாரு. 7 புள்ளையும் உண்டு புராணத்துல, ஒரு புள்ளையும் உண்டு, 5 புள்ளையும் உண்டு.
உண்மைதான். வடநாடு போய் நாடகம் நடத்தினா ஆம்படியா முகத்தை பார்க்காத 7 புள்ளையா பெத்தா இன்னும் கேட்க மாட்டாங்க.
ஒண்ணுன்னா ஏத்துப்பாங்க. நான் பிறந்ததோ இழுகுலத்தான் கர்ணன் மணந்ததோ என் வாழ்க்கை வரலாறு இதுதான் அம்மா.
வளர்ந்ததோ மணந்ததோ இன்னைக்கு தாம்மா இறக்கி வச்சுக்கிறேன் இந்த சுவாமிய. அம்மா நாளா போட்டு உடம்பியே
ஏய், கதையை நீயா கேட்ட?
அப்புறம் யாரு
ஐயோ, இவன் அரைமாடை பிடிச்சாதான் 50 வீடு போய் குந்தி சொல்லுவான் அந்த கதையை.
முறங்கவுத்துக்குன்னு போய் சொல்லிட்டு வருவேன். நிலவரமா இருந்தா போக மாட்டோமா?
ஐயையோ,
ஏன்னா ஒரு குவார்டர் கிட்ட வாயில ஊத்திக்கினா.
அம்பிகையே ஆனந்தியே ஆதிமாயன் சோதரியே புந்தி முகன் தன்னை என்ற துறந்தரியே நீ துணை வருவாய். வேம்பு இருக்குது வினை பறக்குது விவரம் புரியல. அங்க வேம்பு இருக்குது வினை பறக்குது விவரம் புரியல. உள்ள பாம்பு இருக்குது படம் எடுக்குது பத்தி தெரியல. அந்த சாம்பார் உள்ள மகத்துவங்கள் சற்றும் தெரியலே. எம்ம சாம்பார் உள்ள மகத்துவங்கள் சற்றும் தெரியலே. அடி ஓங்காளி ஓம் பைரவி உண்மை புரியல. அம்பிகையே ஆனந்தியே ஆதிமாயல் சோதரியே. நடனமாடி மகிழ உயிர் பறித்தவளா. இவன் நடனமாடி இடங்கையிடம் உயிர் பறித்தவளா. அந்த சுடலையிலே பணங்கள் எல்லாம் வாரி உண்டவளா. கடலாடி ஜலமதனை கையிலெடுப்பவளா.
ஜலமதனை கையிலெடுப்பவளா,
எம கடலாடி ஜலமதனை கையிலெடுப்பவளா.
ஜலமதனை கையிலெடுப்பவளா,
இந்த வரவாகனி வானம் பூமி நிறைந்திருப்பவளா. அம்பிகையே ஆனந்தியே நீ ஆதிமாயல் சோதரியே. தாயாகி தாரமாகி சுகம் கொடுப்பவளா. தாயாகி தாரமாகி சுகம் கொடுப்பவளா. எம்மா நோயாகி நொடியாகி வினை தவிப்பவளா. தாயாகி கனியாகி பசி தவிப்பவளா.
கனியாகி பசி தவிர்ப்பவளா,
எம்மா ஓயாம துதிப்பவர்க்கு உன் அருள் கொடுப்பவளா. அம்பிகையே ஆனந்தியே நீ ஆதிமாயல் சோதரியே. அம்மா தாய் ஆயிரங்கள் ஒளி பறக்குதுங்க அகிலம் மீதிலே. ஆயிரங்கள் ஒளி பறக்குதுங்க அகிலம் மீதிலே. அம்மா உன் பேரை சொல்ல ஏட்டில் இடமில்லை. தாயே உன் அருள் இருந்தா நாதம் குறையில்லை.
தாயே உன் அருள் இருந்தால் நாதம்
தாயே உன் அருள் இருந்தா நாதம் குறையில்லை.
அருள் இருந்தால் நாதம்
அந்த ஜெயனாரு முகங்கவிக்கு ஏனோ வரவில்லை. அம்மா ஜெயனாரு முகங்கவிக்கு ஏனோ வரவில்லை. அம்பிகையே ஆனந்தியே ஆதிமாயல் சோதரியே.
என்ன பேர் சொன்னாங்க? கணபதி மகன் சக்திவேலா.
பல வளங்களும் ஒருங்கிய இதோ பாடல் பெற்ற நாடு, புகழ்பெற்ற நாடு வீரசிங்கங்குப்ப நகரிலே குடிகொண்டு இருக்கக்கூடிய நம்பேரிலே பத்தபாசம் பாராட்டிய ஆருயிர் மாமா கணபதியினுடைய பேரினால்
ஒருங்கிய நாடு இருக்கக்கூடிய பாராட்டிய அவருடைய பிள்ளை சக்திவேலா.
ஆருயிர் மாமா கணபதியின் பேரினால் ஆமா இதை விஜயமாநகரம் மாணிக்கவேல் எமக்காக கொண்டாடி ரூபா 50 கம்பெனி சார்பாக நன்றி கலந்து வணக்கம்.
மா அது வரைக்கும் நைனா. 50 வணக்கம் பல
மேற்படி வீரசிங்க ஊப்பனாக கூடிய நகரிலே குடிகொண்டு இருக்கக்கூடிய கணபதியினுடைய பிள்ளை
இருக்கக்கூடிய சக்திவேலா.
சத்தியவேலினுடைய பேரினால் இதை விஜயமாநகரம் மாணிக்கவேல் எமக்காக கொண்டாடி ரூபாய் 100 கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஆஹா 100 வணக்கம் பல. இன்னும் வருதுவா? அவங்க பத்துக்கினாங்க, அப்புறமா ஏன் சொல்லுவாங்க.
அம்மா நான் பிறந்ததோ இருகுலத்தார் கர்ணனை மணந்ததோ வாழ்க்கை வரலாறு இதுதான்.
வளர்ந்ததோ மணந்ததோ. ஆஹா ஆமா இருக்காமா.
அம்மா நீ என் கதையை கேட்ட அவன் எங்க சுந்தரம் பார்த்து கொண்டா.
அம்மா
ராணியம்மா வந்துட்டாங்களா?
வந்துருக்காங்கம்மா, அது இருக்காங்க பாரு.
ஓ ராணியம்மா,
ராணியம்மா வாடியம்மா.
அம்மா உங்கள் பாதமலர் போற்றினே.
மல்லிகை முல்லை ரோசா அரும்பு மறி கொழுந்து, மல்லிகை முல்லை ரோசா அரும்பு மறி கொழுந்து, அரும்பு மறி கொழுந்து. உடைய பாதத்திற்கு எங்க சுந்தரத்தாடி கோடான
அடி பாக்கியவதியாளே என் பக்கத்தில் நீ இருந்தா என் பாவமெல்லாம் பறந்தோடும், அஷ்ட பாக்கியமும் வந்து சேரும். அம்மா, இது முட்டை குறை தொட்ட குரடி.
காளியம்மா.
என்ன
நீ எனக்கு புழக்கடை வேலைக்காரியா வரவும், உனக்கு நான் பாப்பா கூட ராணியா இருக்கும்.
வேலைக்காரியா வரவும், நான் ராணியா வரவும், இது என்னமோ பூர்வீகத்துல
இது முன் ஜென்மத்துல முட்டை குறை தொட்டக்கரை பாதமே கெதியா பண்ணி பண்ணினால் நீடு வழிகால நீ மகராச இருமா.
அப்படியே ஆகட்டும்மா.
ஆமா அம்மா, நீடு வழிகாலம் எல்லாருக்கும் சொன்னேனே, அது ஒரு பங்குல இருந்தாலும் எனக்கு நிலைமை சரியில்லைம்மா.
தவற உண்மைதான்.
ஏதோ மனுஷன் சரியா நினைக்குது, உடம்பு கெட்டுக்கிட்டு போகுது, மனமெல்லாம் ஒரு விதமா இருக்கு.
உடல்நிலை சரியில்லை.
ஆனா ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றேன்டி,
என்ன?
என்னம்மா?
நான் பழக்க பையனை சம்பளம் கூட பையனையில கொஞ்ச நாள் படுத்து உறங்க போறேன்.
ஆமாமா. ம்.
கண்டிப்பா
பையனையும் பாத்துக்க, நீ என்னை விட்டு அப்பால போயிடாத, என் கூடயே இருமா.
போக மாட்டேம்மா, உன் கூடயே இருக்கிறம்மா, வரோம்.
உட்காரு. வந்து வந்து அடிக்கடி போகிறேன்.
என்னம்மா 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 ஆச்சு?
என்னடா அட தூம, அது என்னவா
நெட்ர போட்டு
சுந்தர
ஐயோ தெய்வமே,
அடி சுந்திர ரூபிய எம தளிர்கின்ற மதனி சாதிய என்னுள்ளம் தவிக்குதடி தவிக்குதடி.
தவிக்கூடாடி தவிக்கூடாடி.
எம்மா அடிய சிந்தையும் கலங்குது, எம தீவினை என்ன செய்வேன்?
காளியம்மா என்னடி மாச்சு?
சிறு உறைஞ்சு போக இது காலம் மாடி காலம் மாடி.
இது காலமாடி காலமாடி.
எம்மா என் பொறுத்து கொடுதம்மா.
என் பூமலர் வாடுது, என் பொன்னாபரணம் எல்லாம் எனக்கு கருகுதடி கருகுதடி.
நம்ம கருகடி
அடியே அடி சித்த எங்க அரங்குது
என்னம்மா ஆச்சு?
அங்க தீவினை என்ன செய்வேன்? எனக்கு சீரும் குறைந்து போக இது காலம் மாறி காலம் மாறி.
எனக்கு காலமாடி காலமாடி.
சுந்தர
ராணியம்மா, ஏம்மா அழுறீங்க?
சுந்தரம்
என்னம்மா ஆச்சு?
சொல்லுவேன் ஆசிரியர் வாக்கு என் தோழியர என்ன சொல்லுவேன்? சுந்தரன் என்ன சொல்வேன்? நான் சொற்பன கண்ட தெய்வம் விந்தாயா என் செவியில் விளங்கிய
அழாதம்மா, அழாத சொல்லுங்க. என்ன சொல்ல குறை?
என்ன சொல்ல முடியும்?
எந்த குறையும் கிடையாது.
குண்டுதாமலம் தரித்து சப்பரபுரோபஞ்சனிலே படுத்து நான் அயர்ந்து உறங்கும் போது.
தரித்து படுத்து பொழுது.